பிரித்தானியாவில் நாடுகடத்தலில் இருந்து தப்பிக்க புகலிடம் கோருவோர் மனித உரிமைகளை பயன்படுத்துவதை தடுக்க நீதிமன்றங்கள் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் எச்சரித்துள்ளார். பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருக்கு இஸ்ரேலுக்கு எதிராக மேலும் அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுக்க அழுத்தம் கொடுக்க லேபர் கட்சியினர் முயற்சிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் குடியேற்றம் குறித்த பொதுமக்களின் அச்சத்தை தணிக்க போராடும் ஸ்டார்மர் லிவர்பூலில் புகலிட கோரிக்கைகள் தொடர்பில் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். அவர் சர்ச்சைக்குரிய ஐரோப்பிய மனித உரிமைகள் ஒப்பந்தத்தை பிரித்தானிய நீதிமன்றங்கள் எவ்வாறு பார்க்கின்றன என்பதனை அரசாங்கம் மறுபரிசீலனை செய்யும் என்றார். அதாவது புகலிடம் கோருவோர் இனி தங்கள் சொந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்படுவதை தங்களது சித்திரவதையை எதிர்கொள்ள நேரிடும் என்று கூறி தவிர்க்க முடியாது. மேலும் பிரித்தானியாவில் தங்குவதற்கான உரிமையை கோருவது அவர்களின் குடும்பங்களிலிருந்து அவர்களை பிரிக்கும் என்ற அடிப்படையில் அவர்கள் தடை செய்யப்படலாம். இதுகுறித்து மேலும் பேசிய ஸ்டார்மர், அகதிகள், சித்திரவதை மற்றும் குழந்தைகள் உரிமைகள் தொடர்பான பிற மரபுகளையும் அரசாங்கம் மதிப்பாய்வு செய்து வருகிறது. அனைத்து சர்வதேச கருவிகளும் இப்போது இருக்கும் சூழ்நிலைகளில் பயன்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.